Hi, hello, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். என்ன மேடம், இப்போ தானே குரு பகவானோட பயிற்சி பலன்கள் போட்டிருந்தீங்களே, அதுக்கப்புறமேட்டு அதிசார பயிற்சிக்கலாம், இது என்ன அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ நாள் அதிசாரம் ஆகுறாரு, இதனால் உங்களோட ஹாரோஸ்கோப்பில் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி குரு பகவானோட அதிசார பயிற்சி பலன் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு 50 நாட்களுக்கு, இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு இந்த 50 நாட்கள் குரு பகவான் அதிசார பயிற்சியாக கடக ராசியில் போய் உச்சம் பெற போகிறார். ஸோ உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற போகிறார். எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அதிசார பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்றது கேட்டிருந்தீங்க. அதிசாரம் அப்படின்றது குரு பகவான் ஜென்ரலாக வந்துட்டு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்துட்டு பயிற்சி ஆவார், 12 மாதங்களுக்கு ஒரு முறை. இப்போ வந்துட்டு மே மாதத்துல தான் வந்துட்டு குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி. அதிசாரம் அப்படின்னா விரைவாக வேகமாக அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. ஒரு குறிப்பிட்ட நாள் அடுத்த ராசியில் வந்துட்டு சஞ்சரிப்பார். அது பேர் தான் அதிசார பயிற்சி. ஸோ இப்போ உங்களோட டவுட் எல்லாமே கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த அதிசார பயிற்சிக்கு தனுசு ராசிக்கு என்ன மாதிரி பலன் அப்படின்னு பார்த்தா, இது நாள் வரைக்குமே வந்து இந்த மே மாதத்துலேருந்து குரு பகவான் 7ஆம் இடத்துல உங்களுக்கு இருந்தார். நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார் நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இப்போ அதிசார பயிற்சியில் இந்த 50 நாட்கள் வந்துட்டு குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் இந்த 50 நாட்களும் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் அப்படின்றது மிகச்சிறப்பான நன்மையான பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வந்துட்டு திடீர் திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள், திடீர்னு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வரலாம், இல்லை திடீர்னு இருந்த ரிலேஷன்ஷிப் வந்துட்டு காணாமல் போகலாம் அப்படின்னு எல்லாமே திடீர்னு புதுசாக வந்துட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் 8ஆம் இடம் அப்படின்றது ரொம்ப கவனமான விஷயங்களாக தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்காரு, இதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கீங்களே, அப்போ குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ 8 2 அப்படின்ற காம்பினேஷன் வந்தாவே திடீர் பொருளாதார வரவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திடீர்னு ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பு தான் வந்துட்டு 8 2. உயில் சொத்து விற்று அதனால் பணம் வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி காலங்கள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தனுசு ராசிக்கு ஏற்படலாம். ஒரு LIC பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல பொருளாதார வரவு கிடைக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். திடீர்னு வந்துட்டு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அம்மாவோட ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சரியாகி நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். அம்மாவுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாமே சரியாகி குரு பகவான் அவங்களோட உடல் ஆரோக்கியம் மேன்மையை கொடுக்க போகிறாரு. இந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது அயன சயன போகத்தில் வந்து தொந்தரவுகள் இருந்தால், உங்களுக்கு சரியாக தூக்கம் வராமல் இருந்தால் அது எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சேமிப்புகள் எல்லாமே வந்துட்டு அதிகமாக சேமிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது சேமிப்புகள் அதிகமாகும், நமக்கு பொருளாதாரம் நல்ல சிறப்பாக வரும் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் தனுசு ராசிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ 8ஆம் இடம் அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. ஸோ வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல ஆல்ரெடி சனி பகவான் இருப்பார். ஸோ தனுசு ராசிக்கு நம்ம ஃபஸ்ட்டே சொன்னது என்னென்னா, வண்டி வாகன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் இப்போ குரு பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கனால வண்டி வாகன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு குரு பகவானோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் வக்ரம் அப்படின்னு எழுதியிருக்காங்களா, இல்லை குரு பகவான் போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்களா, இந்த மாதிரி உங்களோட ஹாரோஸ்கோப்பில் இருந்தால் உங்களுக்கான தீபாவளி தாங்க இது. உங்களுக்கான ஸ்பெஷலாக குரு பகவான் கொடுக்கக்கூடிய ட்ரீட் தான் இந்த 50 நாட்களுமே தனுசு ராசிக்கு. உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் குரு பகவான் வக்ரமாக இருந்தார்னா இந்த ஜனன கோச்சாரத்துலேயும் குரு பகவான் வக்ரமாக இருக்க போகிறாரு இந்த 50 நாட்களுக்கு. ஸோ இந்த 50 நாட்கள் மிக சிறப்பான மேன்மையான நல்ல பலன்களை, நம்ம எக்ஸட்ரா என்ன வேர்டிங்ஸ் வேணால் போட்டுக்கலாம், அவ்வளோ சிறப்பான நல்ல பலன்களை குரு பகவான் கொடுப்பார். யாருக்குன்னா, யாருக்கு உங்களோட ஜனன காலத்தில் வக்ரமாக இருக்கோ கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்குது அப்போ கொடுப்பார். ஸோ உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரமாக இருக்காரா அப்படின்றத பார்த்துட்டு நம்மளோட ASTRO VENNILA சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.